சென்னை நகரத்தின் பரபரப்பான வீதிகளில் முருகன் என்ற அறுபது வயது மனிதரின் வாழ்க்கை நிறைந்திருந்தது. ஐந்து பிரபலமான உணவகங்களின் உரிமையாளரான அவர் தனது கடின உழைப்பால் ஒரு பேரரசை உருவாக்கியிருந்தார். ஆனால் இதயத்தில் ஒரு வெறுமை. மனைவி இல்லை, குழந்தைகள் இல்லை, நெருங்கிய உறவினர்கள் கூட தொலைவில். ஒருநாள் அவரது அன்னபூர்ணா உணவகத்தில் புதிய சமையல்காரர் ராஜு பரபரப்பில் தடுமாறினார். ஆர்டர்கள் குழம்பின, இட்லி தயாராகவில்லை என்று வாடிக்கையாளர்கள் புகார் செய்தனர். ராஜுவின் கைகள் நடுங்கின, கண்கள் பயந்து போன ஒரு குழந்தையைப் போல இருந்தன. முருகன் தனது வெள்ளை முடியும் முகத்தில் உள்ள சுருக்கங்களுடனும் ஒரு மூலையில் நின்று இதையெல்லாம் பார்த்தார். இவனை வேலைக்கு எடுத்தது தவறா என்று மனதில் கேட்டார். ராஜு நேர்காணலில் உற்சாகமாக இருந்தார். ஒருநாள் உலகப் புகழ்பெற்ற சமையல்காரராக வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் இப்போது தோசை மாவு குழப்பி சாம்பார் சூடாக்க மறந்து அவர் ஒரு குழப்பக்காரரைப் போல தோன்றினார். முருகன் ஒன்றும் பேசாமல் உணவகத்திலிருந்து வெளியேறினார். அவர் சுவையரசு என்ற தனது ஆடம்பர உணவகத்திற்கு நடந்து சென்றார். சென்னையின் இதய பகுதியில் மெரினா கடற்கரையருகில் இந்த உணவகம் பிரகாசித்தது. மேலாளர் அனில் முருகனை பார்த்தவுடன் ஓடி வந்தார். சார், வாங்க. உங்களுக்கு பிடித்த ஜன்னல் பக்கத்து மேஜை ரெடி என்று கூறி அவரை வரவேற்றார். முருகன் அங்கு அமர்ந்து சுற்றி பார்த்தார். பட்டுப் புடவை அணிந்த பெண்கள், கோட்டு அணிந்த தொழிலதிபர்கள், சிரித்துப் பேசும் குடும்பங்கள். ஒரு கணம் அவரது சாதனைகளில் பெருமை தோன்றியது. ஆனால் மட்டன் பிரியாணி சாப்பிடும்போது நெஞ்சில் ஒரு வலி. இது என்ன என்று அவர் நினைத்தார். சில நாட்களாக இந்த வலி வருகிறது. ஆனால் அவர் புறக்கணித்தார். ஒருவேளை மசாலா அதிகமாக சாப்பிட்டதால் இருக்கலாம் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். ஆனால் உள்ளுக்குள் ஒரு பயம். அவர் முடிவு செய்தார், நாளை டாக்டரை பார்க்க வேண்டும். அடுத்த நாள் முருகன் சென்னையில் உள்ள ஒரு பெரிய மருத்துவமனைக்கு சென்றார். ஒரு வார பரிசோதனைகளுக்குப் பிறகு டாக்டர் முகத்தை தாழ்த்தி கூறினார், சார், கல்லீரல் புற்றுநோய் நான்காம் கட்டம். மூன்று முதல் ஆறு மாதங்கள் வரை மட்டுமே. முருகனின் உலகம் உடைந்தது. அவர் ஒன்றும் பேசாமல் டாக்டரின் கையிலிருந்த மருந்து பட்டியலை எடுத்து வெளியே நடந்தார். மருத்துவமனைக்கு வெளியே ஒரு பழைய மரத்தின் கீழ் அமர்ந்தார். குழந்தைகள் விளையாடுகிறார்கள், ஆட்டோ ரிக்ஷாக்கள் செல்கின்றன. ஒரு ஏழை பெண் தனது குழந்தையிடம் பணம் இல்லை, மோர் வாங்க முடியாது என்று கூறுகிறாள். உலகம் என் மரணத்தைப் பற்றி ஒன்றும் அறியவில்லை என்று அவர் நினைத்தார். அந்த நொடியில் முருகன் முடிவு செய்தார். எனது மீதமுள்ள வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழ வேண்டும்.
தனது ஊழியர்களின் உண்மையான குணத்தை அறிய அவர் ஒரு திட்டம் தயாரித்தார். சென்னையிலுள்ள ஒரு பழைய துணிக்கடையிலிருந்து தேய்ந்த ஆடைகளை வாங்கி, தாடி வைத்து ஒரு ஏழையின் உருவத்தில் மாறினார். முதலில் அன்னபூர்ணா உணவகத்திற்கு சென்றார். காவலர் குமார் அவரைத் தடுத்தார். இங்கு உனக்கு அனுமதி இல்லை, போ என்று கத்தினார். முருகன் மேலாளர் சுமதியை அழைக்கச் சொன்னார். சுமதி வந்தார். ஆனால் அவரை இழிவுபடுத்தினார். உன்னைப் போன்றவர்கள் இங்கு வந்தால் எங்கள் பெயர் கெட்டுவிடும் என்று கூறி வெளியேற்றினார். முருகனின் இதயம் உடைந்தது. அடுத்து சுவையரசு உணவகத்தில் அனில் கூட அவரை அடையாளம் காணவில்லை. சாரி, மேஜை காலியாக இல்லை என்று குளிர்ந்த முறையில் கூறினார். மூன்றாவது உணவகத்தில் மேலாளர் விஜய் தொலைபேசியில் கூறினார், உன்னைப் போன்றவர்கள் பேருந்து நிலையத்திற்கு போய் வடை சாப்பிட்டால் போதும். நான்காவது உணவகத்தில் ஊழியர்கள் அவரை ஒரு பிச்சைக்காரரைப் போல பார்த்தனர். யாரும் உதவவில்லை. ஆனால் ஐந்தாவது உணவகம் நாட்டு சுவை வித்தியாசமாக இருந்தது. சென்னையின் ஒரு தனிமையான பகுதியில் இந்த உணவகம் பெரிய லாபம் ஈட்டவில்லை. ஆனால் மேலாளர் சந்தோஷ், ஒரு இளைஞர், முருகனை மரியாதையுடன் வரவேற்றார். காவலர் ரமேஷ் கூறினார், சார், கொஞ்சம் நேரம் காத்திருங்கள், நான் ஒரு மேஜை தயார் செய்கிறேன். சந்தோஷ் வந்து, சார், பணம் குறைவாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள், நான் ஒரு நல்ல உணவு தயார் செய்கிறேன் என்று கூறினார். அவர்கள் ஒரு பழைய மேஜையை எடுத்து வைத்து முருகனுக்கு சூடான இட்லியும் சாம்பாரும் பரிமாறினர். முருகனின் மனம் நிறைந்தது. இங்கு மனிதநேயம் இன்னும் உயிரோடு இருக்கிறது என்று அவர் நினைத்தார். அடுத்த நாள் முருகன் எல்லா மேலாளர்களையும் நாட்டு சுவை உணவகத்தில் கூட்டினார். பழைய உடையுடனே அவர் வந்தார். மற்ற மேலாளர்கள் அவரை பார்த்து முகம் சுளித்தனர். இந்த மனிதரை யார் உள்ளே விட்டது என்று கேட்டனர். ஆனால் சந்தோஷம் அவரது குழுவும் அவரை மரியாதையுடன் வரவேற்றனர். பின்னர் முருகன் தனது தாடியை அகற்றி முகத்தை துடைத்து உண்மையான உருவத்தைக் காட்டினார். எல்லோரும் அதிர்ந்தனர். நான் உங்களை நம்பினேன், ஆனால் உங்கள் இதயம் மனிதர்களை புரிந்து கொள்ளவில்லை என்று மற்ற மேலாளர்களிடம் கூறினார். சந்தோஷ், உன் இதயம் தூய்மையானது. எனது இந்த தொழிலை இனி உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். அவர் மற்ற மேலாளர்களை பணிநீக்கம் செய்து நாட்டு சுவை உணவகத்தின் ஊழியர்களை மற்ற உணவகங்களின் மேலாளர்களாக நியமித்தார். கடைசி நாட்களில் முருகன் தனது பணத்தை பயன்படுத்தி அந்நியர்களுக்கு உதவினார்.
ஒரு நாள் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு பணமில்லாமல் கவலைப்படும் ஒரு பெண்ணை பார்த்தார். அவர் ஒரு உரையை கொடுத்தார். அதில் பணமும் ஒரு குறிப்பும், ஒருவரை காப்பாற்றுவது உலகத்தைக் காப்பாற்றுவதற்கு சமம். சென்னையின் தெருக்களில் முருகன் நடந்தார். அவரது இதயம் அமைதியால் நிறைந்தது. உலகம் முழுவதையும் மாற்ற வேண்டியதில்லை. ஒருவரின் வாழ்க்கையில் ஒளி கொண்டு வந்தால் போதும் என்று அவர் நினைத்தார்.